மனித வாழ்க்கையில் மரணத்துக்கு பின் என்ன? இந்த கேள்வியை கேட்டவன் நச்சிகேது என்கிற சிறுவன். நச்சிகேதுவின் தந்தை வாஜ்ரசவர் சொர்க்கத்தை அடைய விஸ்வஜித் யாகம் செய்கிறார். அதற்கு அவர் தன் பொருள்களையும் புண்ணியங்களையும் தானம் செய்ய வேண்டும். நச்சிகேதுவிற்கு தானும் தந்தையின் சொத்தல்லவா? தன்னை யாருக்கு தானமாக தருவார் என சந்தேகம். தந்தையிடமே கேட்டால் அவர் பதில் சொல்லவில்லை. தொடர்ந்து கேட்க தந்தை கோபத்துடன், உன்னை எமனுக்கு தானம் தருகிறேன் என்றார். பின் நச்சிகேது தன்னையே தியாகம் செய்து எமனை அடைந்தான். எமனிடம் நான் உங்களுக்கு சொந்தம் என்றான். எமன், முதலில் சாப்பிடு, மூன்று நாளாக உண்ணாமல் இருக்கிறாய் என்றார். சரி, ஆனால் எனக்கு மூன்று வரங்கள் தர வேண்டும் என்றான் நச்சிகேது. எமனும் ஒத்துக்கொண்டான். நான் திரும்பி சென்றால் என் தந்தை என் மேல் அன்பாக இருக்க வேண்டும் என்று முதல் வரம் கேட்டான். யாகங்கள் பற்றி நீங்கள் சொல்லித் தரவேண்டும் என்று இரண்டாவது வரம் கேட்டான். இவை இன்றும் நச்சிகேது யாக சாஸ்திரம் என்று அழைக்கப்படுகின்றன. மரணம் என்றால் என்ன? மரணத்துக்கு பின் என்ன நடக்கிறது என சொல்ல சொல்லி மூன்றாம் வரம் கேட்டான். இது தேவ ரகசியம், உன் கேள்விக்கு பதில் தர முடியாது என்றார் எமன். ஆனால் அவனின் பிடிவாதத்தினால் எமன் அவற்றை விளக்கினான். மனிதகுலமே அறிந்திராத இந்த மாபெரும் ரகசியம் இந்த சிறுவன் மூலம் இந்த உலகிற்கு தெரிய வந்தது. தான் அறிந்த தேவ ரகசியங்களை வெளி உலகிற்கு சொல்லவில்லை. தன் குருவை பற்றிய பெருமைகளை அறிய வழி செய்தான்.